Hi friends, welcome to our channel. நம்ம கை வலிக்க வலிக்க பூண்டு எவ்வளோ நாள் உரிச்சிருப்போம். ஆனால் இனிமேல் நமக்கு அந்த கஷ்டமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸும் பார்க்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி ஒரு குக்கரோ ஒன்று எடுத்துக்கலாங்க. இதில் நாம் 2 டீஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். அதாவது சோள மாவு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோள மாவு 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூனுக்கு மாவு சேர்த்துருக்கிறதால 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இப்போது அடுப்பில் வச்சு ஒரு தடவை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா சூடு ஆக ஆக இந்த மாவு ஓரளவு கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் சூடு ஆகிட்டு இருக்கும்போதே ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது இதை நம்ம தூக்கி கீழே வச்சிடலாங்க. ஓரளவுக்கு ஆறிடுச்சுது. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம துணிகளுக்கு போடக்கூடிய கம்ஃபோர்ட்டு ஒரு டீஸ்பூனுக்கு இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காலியாக இருக்கக்கூடிய ஒரு கம்ஃபோர்ட் பாட்டிலில் இதை ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பக்கெட் எடுத்துக்கலாம், அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் இதுலேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து ஊற்றிட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம துவைச்சி வச்சுருக்கக்கூடிய துணியை இதில் இந்த மாதிரி நல்லா முக்கி வச்சுக்கலாங்க. காட்டன் சாரீஸோ அல்லது காட்டன் சட்டையோ யூஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இது துவைச்சதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா நல்லா சுருங்குற மாதிரி இருக்கும். நாம் இப்போ செஞ்ச மாதிரி துவைச்சி முடித்த உடனேயே இந்த தண்ணியில் நல்லா முக்கிட்டு நம்ம காய போட்டதுக்கப்புறம் பார்த்தோன்னா துணி அயன் பண்ண மாதிரியே இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சட்டை காட்டன் சட்டை தான். துவைச்சதுக்கப்புறமா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது அயன் பண்ண சட்டை மாதிரியே இருக்கும். திரும்பவும் நம்ம அயன் பண்ணாமலேயே இந்த சட்டையை யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி காட்டன் சாரீஸ்க்கு கூட செஞ்சு வச்சுக்கலாங்க. சிக்கன் 2 பீஸ் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ண வச்சுருக்கிறேன். அவன் இருக்கிறவங்க அவன்லேயே சிக்கன் தந்தூரி செஞ்சுடுவாங்க. நிறைய பேர் அவன் இல்லாதவங்க இந்த மாதிரி கடாயில் கூட சிக்கன் தந்தூரி செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம கடையில் வாங்குற அளவுக்கு இந்த சிக்கன் தந்தூரி டேஸ்ட் வராது. மசாலா நல்லா தடவுனதுக்கு அப்புறமா இந்த சிக்கனை இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன்லேருந்து நமக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் வடிஞ்சிருக்கும். இந்த எண்ணெயில் 2 டீஸ்பூனுக்கு ஒரு சிரட்டையில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. நம்ம சமையலுக்கு தேங்காய் யூஸ் பண்ணோன்னா கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டு தான் அந்த சிரட்டை. அந்த சிரட்டையில் இந்த மாதிரி 2 டீஸ்பூனுக்கு இந்த எண்ணெயை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேப்பரோ அல்லது வேறு ஏதாவது பொருளோ யூஸ் பண்ணி இந்த மாதிரி பற்ற வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இது கொஞ்ச நேரம் நல்லா பற்ற ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த சிரட்டையிலேருந்து ஒரு ஓரத்தில் நமக்கு இந்த மாதிரி தீ வர ஆரம்பிச்சிடும்.
சிரட்டையை முதல்லையே நம்ம இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வச்சு பற்ற வைக்கணும். நல்லா பற்றுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஏன்னா சூடாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கனுக்கு நடுவுலையோ இந்த மாதிரி ஓரத்துலேயோ இந்த சிரட்டையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் நாம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுலேருந்து நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ நம்ம சிக்கன் தந்தூரியை வெளியே எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். கடையில் வாங்குகிற அளவுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் தந்தூரி ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் சிக்கன் வாங்குறீங்கன்னா ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை கப் அளவுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசியை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் எடுத்து போட்டுக்கலாங்க. முக்கியமாக இந்த அரிசியை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தான் எடுத்து போட்டுக்கணும். நம்ம வீட்டில் ஆப்பிள் வாங்கணுன்னா ஆப்பிளோட தோலெல்லாம் இந்த மாதிரி நம்ம சீவி வச்சுருப்போம். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த ஆப்பிள் தோலை இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கலாம். கூடவே ஆப்பிள் பீஸ் இருந்ததுன்னா கட் பண்ண 2 பீஸும் இந்த மாதிரி இந்த பாட்டிலுக்குள்ளே எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சாதாரணமாக குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி இது மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாம். இந்த பாட்டிலை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை இப்படியே ஒரு 2 நாள் அப்படியே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியவே வச்சா போதும். 2 நாளுக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த தண்ணியில் நல்லா நொர நொறையாக வர ஆரம்பிச்சிருக்கும். அதே மாதிரி அரிசியும் நல்லா ஊறி போயிருக்குங்க. இப்போ நம்ம பாட்டிலை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை மட்டுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு டீ வடிகட்டி எடுத்து வச்சு அது மேலே இந்த மாதிரி வச்சோன்னா அந்த தண்ணி மட்டுமே நமக்கு தனியாக ஃபில்டர் ஆகி கிடைக்கும். இந்த தண்ணியை நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து ஊற்றி வச்சுக்க வேண்டியதான். ஆப்பிளில் மேலிக் ஆசிட் அப்படின்னு ஒரு ஆசிட் இருக்கும். இந்த ஆசிட் ஃபுல்லாகவே இந்த தண்ணியில் இறங்கி இருக்கும். இந்த தண்ணியை நம்ம டெய்லி நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி முகத்தில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு தூங்கினோன்னா முகத்தில் இருக்கக்கூடிய கருவளையங்கள், பிளாக் மார்க்ஸ் எல்லாமே போயிடும். முக்கியமாக முகத்தில் முகப்பருக்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மேலிக் ஆசிட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபேஸ் பேக் போடும்போதும் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பூண்டு வரைக்கும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பூண்டை இந்த மாதிரி நல்லா பிரித்து எடுத்துக்கலாம். கிச்சனில் நம்முடைய நேரத்தை நம்ம அதிகமாக செலவிடுற வேலையில் ஒன்று இந்த பூண்டு உரிக்கிற வேலை. அதுவுமே நம்முடைய கை நகம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா பூண்டு உரிக்கிறதுல ரொம்பவே கஷ்டப்படும். இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் இந்த முறையில் தான் இனி பூண்டு உரிக்கவே ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எல்லா பூண்டுகளையுமே வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி நல்லா பிரித்து வச்சிடலாம். அதாவது ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி முதல்ல பிரித்து வச்சிடலாங்க. இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லா பூண்டுகளையும், அதாவது பிரித்த பூண்டுகளை மட்டும் நான் இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் எலுமிச்சை பழம். பாதி எலுமிச்சை பழம் அப்படியே நம்ம பிழிஞ்சு ஊற்றிடக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு 2லேருந்து 3 துளிகள் மட்டுமே நம்ம ஊற்றணும். அளவுக்கு அதிகமாக எல்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம இந்த பூண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த பாட்டிலை நாம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாங்க.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் இந்த பாட்டிலை இந்த மாதிரி போட்டு வைக்க வேண்டியதான். ஜஸ்ட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சாவே போதும். அளவுக்கு அதிகமான நேரமும் நம்ம அப்படியே வச்சக்கூடாது. அப்படியே வச்சுருந்தோன்னா பூண்டு எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிடும். அதனால் 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டி பார்க்க வேண்டியதாங்க. நம்ம பூண்டு உரிக்கிற வேலை அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு பூண்டாக எடுத்து பார்த்தோன்னா அப்படியே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோல் நமக்கு எப்படி வரும், அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பூண்டு தோலை உரிக்க முடியும். நீங்களே பார்க்குறீங்க, என் கையில் வந்து நகம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். பூண்டு உரிக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமப்படுவேன். அது மட்டும் இல்லாமல் கத்தி வச்சு மட்டும்தான் நான் வந்து பூண்டை உரிக்க முடியும். ஆனால் இந்த மெத்தடில் பூண்டு உரிக்கும் போது என்னாலேயே ரொம்ப சீக்கிரமாக உரிக்க முடிஞ்சுது. இவ்வளோ பூண்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் இவ்வளோ பூண்டையும் உரிச்சு எடுக்கிறதுக்கு. ஆனால் இந்த இவ்வளோ பூண்டுகளையும் ஜஸ்ட்டு 5 நிமிஷத்தில் நாம் இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். நம்ம பிரியாணியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நிறைய பூண்டு உரிக்க வேண்டியிருக்கும். அந்த டைமில் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு வச்சாவே போதும். இப்போ நான் ஒரு 5-6 பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தட்டில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு கட்டையோ அல்லது கல்லோ வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா சதைச்சி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கோல்கேட். நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட். இதுக்காக நம்ம கோல்கேட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த பேஸ்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த கோல்கேட்டில் 1 டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் மஞ்சள். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் போதும். இதில் 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த நகைச்சுத்தி. நிறைய பேருக்கு காலில் பெருவிரல் பார்த்திங்கன்னா அந்த நகம் ரொம்ப அவிஞ்சு போயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி பெருவிரலில் புண்ணு கூட இருக்கும். லைட்டாக அந்த மாதிரி கல்லில் தட்டினா கூட ரொம்ப வலிச்சு ரத்தமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கிறவங்க இதை வந்து அந்த விரலை இந்த மாதிரி எடுத்து வச்சாவே போதும். இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக்கோ அல்லது ஒரு துணியோ வச்சு நல்லா இந்த மாதிரி கட்டி விடணும். கையில் நகைச்சுத்தியோ அல்லது காலில் பெருவிரல் புண்ணு வந்தாவோ இது வச்சாவே போதுங்க. 2 நாளில் புண்ணு ஆறி போயிடும். அதுக்கப்புறமா அந்த இடத்துல புண்ணும் வராது. இந்த டிப்ஸ் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.